வணக்கம், இது பிராண்டி செய்திகள். ஓசூர் மக்களின் பல ஆண்டுகால கனவான சர்வதேச விமான நிலைய திட்டம் இப்போது ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையை சந்தித்துள்ளது. வான்வெளி அனுமதி தர முடியாது என மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் அதிரடியாக தெரிவித்துள்ள செய்தி தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2026இல் பணிகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த திட்டம் ரத்தாகிறதா அல்லது முடக்கப்படுகிறதா? இதோ பின்னணி தகவல்கள். ஓசூர் அருகே சூளகிரியில் சுமார் 2300 ஏக்கர் பரப்பளவில் சர்வதேச விமான நிலையம் அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. ஆனால் இன்று ஜனவரி 18, 2026 வெளியாகியுள்ள தகவல்களின்படி இந்த திட்டத்திற்கு இரண்டு முக்கியமான சிக்கல்கள் எழுந்துள்ளன. பாதுகாப்பு அமைச்சகத்தின் நோ HAL factor. ஓசூரைச் சுற்றியுள்ள வான்பகுதி ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் கட்டுப்பாட்டில் உள்ளது. அங்கு ராணுவ மற்றும் சோதனை விமானங்கள் அதிக அளவில் பறப்பதால் பயணிகள் விமான போக்குவரத்துக்கு அனுமதி அளித்தால் பாதுகாப்பு சிக்கல்கள் ஏற்படும் என பாதுகாப்பு அமைச்சகம் தமிழக அரசின் கோரிக்கையை நிராகரித்துள்ளது. பெங்களூரு 150 கிலோமீட்டர் ஒப்பந்தம். பெங்களூரு கெம்பகவுடா விமான நிலையத்திற்கும் மத்திய அரசுக்கும் இடையே உள்ள ஒப்பந்தப்படி 150 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் புதிய விமான நிலையம் அமைக்க 2033 வரை தடையுள்ளது. ஓசூர் இதனுள் வருவதால் உடான் திட்டத்தின் கீழ் இதற்கு நிதி வழங்க முடியாது என ஏற்கனவே மத்திய விமான போக்குவரத்து துறை கைவிரித்துவிட்டது. இருப்பினும் தமிழக அரசு இந்த திட்டத்தை கைவிட தயாராக இல்லை. மாற்றுப்பாதை. மத்திய அமைச்சகத்தின் ஆட்சேபனைகளை சரி செய்யும் வகையில் விரிவான தொழில்நுட்ப ஆய்வறிக்கையை மீண்டும் சமர்ப்பிக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. விதிகள் தளர்வு. பெங்களூரு விமான நிலையம் அதன் முழு திறனை எட்டிவிட்டால் 150 கிலோமீட்டர் விதியை தளர்த்தலாம் என மத்திய அமைச்சரே சமீபத்தில் கூறியுள்ளதால் அதை ஆதாரமாக வைத்து பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. திட்டம் ரத்தாகவில்லை என்றாலும் மத்திய அரசின் இந்த நோ சொல்லும் பதில் பணிகளை தாமதப்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. ஓசூர் மக்களின் கனவு நனவாகுமா அல்லது காகிதத்திலேயே தங்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்த அடுத்தடுத்த அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் அருணா.